ஒரு 100 கிலோமீட்டர் அப்படிங்கிறது ஒரு 2 மணி நேரம்னு வச்சா கூட ஏறத்தாழ 25 மணி நேரம் பயணப்பட வேண்டிய தூரம் அது. ஒரு 20 மணி நேரமாவது பயணப்பட வேண்டிய தூரம், 1250 கிலோமீட்டர். சரி, அங்கிருந்து அவர்கள் சித்ரத்துல் முன்தஹா வரை சென்றதை மிஅராஜ் என்று சொல்லுகிறார்கள். அதற்கு அப்பால், மிஅராஜிற்கு அப்பால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயணப்பட்டார்கள். அது காப கௌசைனி அவ் அத்னா என்று குர்ஆனிலே வருகிறது. சில மார்க்க அறிஞர்கள் தங்களுடைய கிதாபுகளில் மிஅராஜ் போல சித்ரத்துல் முன்தஹாவை தாண்டி ரசூல் அல்லாஹுவை சந்திக்கிற வரை உள்ள பயணத்தை இஅராஜ் என்ற ஒரு வார்த்தையிலே எழுதுகிறார்கள். அதிகமான பேர் குறிப்பிடவில்லை, சில வரலாற்று ஆசிரியர்கள் அப்படி எழுதுகிறார்கள். இஸ்ரா 1, மிஅராஜ் 2, இஅராஜ் என்கிற ரப்புக்கும் ரசூலுக்கும் இடையிலே மாத்திரமான தனி சந்திப்பு, அது 3. அல்லது இரண்டாகவே பிரித்து விடலாம். பைத்துல் முகத்தஸ் வரை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போனார்கள் 1, அதற்கு பிறகு எல்லாம் சேர்த்து மிஅராஜ். அரபு கண்ட்ரில பூரா எங்கேயுமே மிஅராஜுடைய இரவுன்ற வார்த்தையே இல்லை. அவர்கள் இந்த இரவுக்கு இஸ்ராவுடைய இரவு என்று பெயர் சொல்வார்கள். அதாவது மக்காவில் இருந்து பைத்துல் முகத்தஸ் வரையும் போனதை நாம் இஸ்ரா என்கிறோம். அரபுகளிடம் இன்றைக்கு வரையும் அவர்களின் புழக்கத்திலும் சரி, அவர்கள் எழுதுகிற கிதாபுகளிலும் சரி, லைலத்துல் இஸ்ரா என்று எழுதுவார்கள், லைலத்துல் மிஅராஜ் என்று எழுத மாட்டார்கள். இஸ்ராவுடைய இரவு. அரபு நாடுகள் அல்லாமல் அந்த பக்கம் உள்ள கண்ட்ரிகளை விட்டுட்டு, மிடில் ஈஸ்டை விட்டுட்டு இந்த பக்கம் பூரா டோட்டல் ஏசியன் கண்ட்ரிஸ் எல்லாம், ஏன் உலகத்தினுடைய 80% நாடுகளில் இந்த இரவுக்கு ரஜபு பிறை 27க்கு பேரு மிஅராஜுடைய இரவு. முந்தைய பயணத்தை மட்டும் எடுத்துக்கொண்டு இஸ்ராவுடைய இரவு என்று சொன்னாலும் சரிதான், அல்லது பிந்தைய பயணத்தை மட்டும் எடுத்துக்கொண்டு அதை மிஅராஜ் என்று சொன்னாலும் சரிதான். முந்தைய பயணம் முழுக்க முழுக்க குர்ஆனில ஊர்ஜிதமாகிறது. இன்றைக்கு முதல் ரக்காயத்தில் ஓதிய வசனங்கள் மக்காவில இருந்து பைத்துல் முகத்தஸ் வரையான இஸ்ரா பிரயாணத்தை பற்றியது. இரண்டாவது ரக்காயத்தில் ஓதப்பட்ட சூரா வன்னஜும் அது பைத்துல் முகத்தஸில இருந்து மேலே வரை உண்டான மிஅராஜை பற்றிய வசனங்கள். இஸ்ரா என்பது ஒரு பயணம், மிஅராஜ் என்பது இன்னொரு பயணம்.
பல்வேறு கோணங்களில் மேராஜை அணுகி இருக்கிறார்கள். அறிவியலாளர்கள் அவர்களுக்கு தக்கவாறு, ஆன்மீகவாதிகள் அவர்களுக்கு தக்கவாறு, சூஃபி ஞானிகள் மேராஜை அணுகுகிற கோணமே வேறு. இப்படியெல்லாம் நிறைய பேர் நிறைய வழிகளில் மேராஜை பற்றி சொல்லியிருக்கிறார்கள். மேராஜை பற்றி அல்லாஹ் சொல்லக்கூடிய வாசகம் சுபஹானல்லதி என்று தொடங்குகிறது. நாம் கேள்விப்பட்டிருக்கலாம், சுபஹானல்லதி ஆச்சரியத்திற்கு சொல்லுகிற வார்த்தை. சுபஹானல்லாஹ் ஆச்சரியமா சொல்லுவோம். சாதாரணமா ஒருத்தர் நான் சாப்பிட்டேன்னாரு, சுபஹானல்லாஹ் சொல்ல மாட்டோம். அதான் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுவோம், அப்படியான்னு கேட்போம். எங்கே ஆச்சரியம் வருகிறதோ அங்கே வருகிற வார்த்தை சுபஹானல்லாஹ். நான் இவ்வளவு தூரம் நடந்தே வந்தேன், சுபஹானல்லாஹ், நடக்காதவர் நடந்து வந்துட்டாருன்னு அர்த்தம். நான் இன்னைக்கு தஹஜ்ஜத் தொழுதேன்னு வருஷம் பூரா தொழுகாத ஒருத்தன் சொல்றான் சுபஹானல்லாஹ். ஆச்சரியத்தில் மட்டுமே வெளிவருகிற வார்த்தை சுபஹானல்லாஹ். என்னப்பா சாப்பிட்டியா? சாப்பிட்டேன், சுபஹானல்லாஹ் சொல்ல மாட்டோம். சுபஹானல்லாஹ் என்பது வியப்பிலே வரக்கூடிய வார்த்தை. சுபஹானல்லாஹ் என்பது ஆச்சரியத்திலே வரக்கூடிய வார்த்தை. அல்லாஹ் மேராஜுடைய நிகழ்ச்சியை தொடங்குறப்பவே சுபஹானல்லாஹ்னு சொல்றான். நாம் ஏதாவது நிஅமத்தை அருட்கொடையை பற்றி சொன்னால் அல்ஹம்துலில்லாஹ்னு தான் சொல்லுவோம், சுபஹானல்லாஹ் சொல்ல மாட்டோம். இதே 15வது ஜுசுவில 2 சூறா தான் வருகிறது. இந்த சூறாவை சுபஹான் அல்லதி என்று தொடங்குகிறவன் தொடர்ந்து வருகிற கஹ்ஃப் சூறாவை அல்ஹம்துலில்லாஹி அல்லதி என்று தொடங்குகிறான். அன்ஸல அலா அப்திஹில் கிதாப், ரசூலுக்கு தன் அடியாருக்கு குர்ஆனை இறக்கி வைத்தானே அந்த அல்லாஹ் ஆச்சரியத்திற்குரியவன் சொல்லல, அவனுக்கே புகழெல்லாம்னு வருது. ஆனால் மேராஜ் பயணத்தை சொல்லக்கூடிய இந்த முந்தைய சூறாவில் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஸ்ரா பி அப்திஹின்னு சொல்லல. ஏன்னா விண்ணை நோக்கி ஒரு அடியாரை அழைத்து செல்லுகிற பிரம்மாண்டமான ஆச்சரியங்கள் நிறைந்த வியப்புகளின் உச்சியிலே நின்று பார்க்கிற அந்த சம்பவம் சாதாரணமானது அல்ல. எனவே அதை அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஸ்ரா பி அப்திஹின்னு தொடங்கல, சுப்ஹானல்லதி அஸ்ரா பி அப்திஹி என்று அல்லாஹ் ஆரம்பிக்கிறார். மொத்தத்துல சுபஹான் அல்லதின்னு குர்ஆன்ல சொல்லிட்டாவே பின்னாடி வர்றது எல்லாமே பயங்கரமான ஆச்சரியம்னு அர்த்தம். நாமும் ஆச்சரியங்களுக்கு மட்டும்தான் அந்த வார்த்தைகளை பயன்படுத்துவோம். சரி, மேராஜில என்ன ஆச்சரியம்? உடலோடு ரூஹோடு, இந்த பூத உடலோடு ஐம்புலன்களோடு அவர்கள் இவ்வளவு தூரம் பயணப்பட்டு வந்தார்கள் என்பது ஆச்சரியம். கால நேரங்கள் எல்லாம் நிறுத்தி வைக்கப்பட்டது.
கடிகாரத்தை படைத்தவன், கால ஓட்டத்தை படைத்தவன், சூரிய சந்திரனை படைத்தவன், அவனுக்கு அதை நிறுத்தி வைக்க தெரியும், நிறுத்தி வைப்பான். பலமுறை நாம் சொல்லி இருக்கிறோம் இங்கே நடைபெற்ற தப்சீர்களில், காலத்தை நிறுத்தி வைப்பது என்பது பல நபிமார்களுக்கு நடந்திருக்கிறது. மேராஜிலே நடைபெற்றது அதுதான், காலம் நின்றது. அதனால் தான் மேராஜினுடைய வரலாற்றில் நீங்கள் கேள்விப்படுவீர்கள், பல்லாயிரக்கணக்கல்ல பல லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மைல்கள் கடந்து போய்விட்டு திரும்பி வருகிற வரை பாயின் சூடு ஆறவில்லை, நாரங்கியின் ஆட்டம் நிற்கவில்லை, கன்னி வைக்கும் நேரத்தில் நடந்தது என்பதெல்லாம் காலம் நின்றுச்சு அர்த்தம். திரும்பி வந்த உடனே அந்த டைம் ஸ்டார்ட் ஆயிருச்சுன்னு அர்த்தம். ஈசா அலைஹிஸ்ஸலாம் விஷயத்தில் சொல்லுவார்கள், 33 வயசுல உயர்த்தப்பட்டார்கள், மீண்டும் அவர்கள் பூமிக்கு இறங்குகிற போது வயசு 33. அது எப்படின்னு கேட்டா ஈசாவுடைய விஷயத்தில் காலம் நிறுத்தப்பட்டது. நமக்கெல்லாம் ஓடிட்டு இருக்கோம், நின்று போனா ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். அப்படியே நின்றுச்சுன்னு வைங்களேன், என்றும் 16 அப்படியே இருந்துடலாம், அதே வயசு, எந்த பர்த்டேவும் கிடையாது, ஒரே வயசு. காலம் நிறுத்தப்படுகிறது ஈசாவின் விஷயத்தில், காலம் நிறுத்தப்படுகிறது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமினுடைய மேராஜின் போது. இதையெல்லாம் உடலோடு அவர்கள் இவ்வளவு தொலை தூரம் போய்விட்டு வந்தார்கள் என்பதுதான் வரலாற்றிலே பெரிய ஆச்சரியமான செய்தி. எனவே சுபஹானல்லதி என்று அந்த ஆச்சரியத்தை அல்லாஹ் தொடங்குகிறார். லேசா 1-2 பேர் மேராஜில் இப்படி எழுதி வச்சிருக்காங்க, ரசூலுல்லாஹ் இந்த உடம்போட போகல, இந்த உடம்போட எல்லாம் போக முடியாது, இந்த உடம்போட புறாக்கில் உட்காந்து அக்ஸாவுக்கு போறதே பெரிய விஷயம், அங்கிருந்து மேலே போறதெல்லாம் சான்ஸ் இல்லை, வானமெல்லாம் கடந்து பல கோடிக்கணக்கான மைல்களுக்கு அப்பால போறதுன்னா என்னத்துக்கு ஆகிறது, 3 கோடி 3 லட்சம் கோடி கிலோமீட்டர்களுக்கு அப்பால வானங்கள் இருக்கிறதா சொல்றாங்க, எங்க போக முடியும், அதனால ரசூலுல்லாவுடைய உடல் போகல, அவங்க கனவுல மேராஜுக்கு போனாங்க அப்படின்னு சில பேர் சொல்லுகிற கருத்து நீண்ட காலமாக அது கிதாபுகளில் தவறு என்று எழுதப்பட்டிருக்கிறது. கனவுல மேராஜுக்கு போறது பெரிய விஷயமே இல்லை. கனவுல ஆல்ரெடி நம்மெல்லாம் போயிட்டு தான் இருக்கோம், நம்ம மேராஜை தாண்டியே போறோம், அந்த எல்லையெல்லாம் தாண்டி கனவுல எங்கெங்கேயோ போறோம், என்னென்னமோ நடக்குது, திடீர்னு சிஎம் ஆகிறோம், பிஎம் ஆகிறோம், கனவுல உலகத்துக்கே அதிபர் ஆகிறோம், சமயத்துல கல்யாணம் நடக்குது, சமயத்துல வீட்டுல மவுத்து நடக்குது, என்னென்னமோ நடக்குது கனவுல. அது ஒரு கனவுல ஒருத்தர் மேராஜுக்கு போயிட்டு வந்தாருங்கிறது இவ்வளவு பெரிய விஷயம் அல்ல. அது குர்ஆன்லயோ ஹதீஸ்லயோ அவ்வளவு தூரம் விவரித்து இவர்கள் போய்விட்டு வந்தார்கள், இப்படி சந்தித்தார்கள், இவ்வளவு தூரம் கடந்தார்கள், பேச வேண்டியதே இல்லை.
கனவுல மேராஜ்னா ரசூலுல்லாஹ் இல்ல, உலகத்துல இருக்கக்கூடிய எல்லாரும் போலாம் கனவுல. கனவு அந்த மாதிரி ஒரு உலகம். கனவுல நடக்கிறது அப்படியே சில பேர்லாம் முழிச்சு உட்காந்துக்குவாங்க. எவனோ துரத்துவான், கத்தியோட அருவாளோட துரத்திட்டு வருவான். இவரும் முடிஞ்ச வரையும் ஓடி ஓடி பார்த்து கடைசியில எந்திரிச்சு உட்காந்துருவார். கனவு டிஸ்கனெக்ட் ஆகி எந்திரிச்சு உட்கார்ந்தவர் பாருங்க, வேக்கும். ஏசி ரூம்ல தான் படுத்திருக்காரு, ஃபேன்லாம் இருக்கு, வேக்கும். என்னன்னா இந்த கனவுல அவ்வளவு தூரம் துரத்திருக்கானுவோ. சமயங்கள்ல ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கும். அவருக்கு ஏதாவது கல்யாணம் நடக்கும், அல்லது கோடிக்கணக்கில் ஏதாவது வரும், அல்லது பெரிய இதாயிருவார் மனசுக்கு, எல்லாமே கனவுல நடக்கும். அப்ப திடீர்னு எந்திரிச்சு உட்காந்துருவார். சமயத்துல முழிப்பு வந்து, ஆனா கஷ்டப்படுவார்.